பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம ஒரு பொதுவான ஒரு பரிகாரம். எல்லாருக்கும் நம்ம திருஷ்டி ஓமல் இருக்கு, அது மாதிரி யாராவது மாந்திரீகத்துல நம்மளை கட்டி போட்டிருக்கிறாங்க, வசியம் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணங்கள், அதற்கேற்ப செயல்கள், காரியங்கள் நிறைவேறாத ஒரு சூழ்நிலை, மனக்குழப்பம், இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாந்திரீக கட்டு உடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதுக்கு ஒரு எளிய வழிதான், சுலபமான வழி. அதுக்கெல்லாம் பெரிய நீங்க பரிகார பூஜைன்னு பெரிய கோயிலெல்லாம் போய் ஹோமம் பண்ணணுங்கிறது இல்லை. மனது ஒருமுகப்படுத்தி நிலைப்படுத்தி இதை பண்ணீங்கனாலே போதும். இந்த பேய், பிசாசு, திருஷ்டி தொந்தரவுகளிலிருந்து வெளியே வரவும் மாந்திரீக கட்டை உடைப்பதற்கு உண்டான ஒரு எளிய ஹீலிங் ப்ராசஸ் தான் அது. அதாவது பொதுமக்கள் நலன் கருதி இதை கூறுகிறேன், பயன்படுத்தி பாருங்க. பஞ்சகவ்யம்னு சொல்லுவோம். பஞ்சகவ்யம்னுடைய பசு மாட்டினுடைய பால், தயிர், வெண்ணெய், அதே மாதிரி நெய், கோமியம், அந்த பசுஞ்சாணம் கொஞ்சம், இந்த அஞ்சையும் கலந்து வரக்கூடியதுதான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பொதுவாகவே நம்ம ஜென்ரலா எல்லா வீட்லேயும் ஹோமம் பண்றோம், கோயிலில் ஹோமம் பண்றோம்னாலும் அந்த பஞ்சகவ்ய பிரசாதத்தை தான் நம்ம கடைசியில ஹோமம் முடிஞ்ச உடனே, பூர்ணாகதி முடிஞ்ச உடனே கொடுப்பாங்க. இந்த மாதிரி அந்த பஞ்சகவ்யத்தை நீங்க தயார் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த பஞ்சகவ்யம் ரெடியாவே கடையில எல்லாம் பூஜை சாமான் கடையில விலைக்கு விற்கிறாங்க. இல்லைன்னா நம்ம இந்த சித்தா மெடிக்கல் ஷாப்பு இதுல இருக்கும், பூஜா ஸ்டோர் கடையில இருக்கும். இதை இந்த பஞ்சகவ்யம் வச்சு நீங்க வீட்டுல கோலம் போடும்போது அந்த பஞ்சகவ்யம் கோலத்துக்கும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வாசல்ல எப்பவுமே காலையில பெண்கள் வீடை முன்னால கூட்டி வாச தெளிச்சிட்டு அப்புறம் தான் கோலம் போடுவாங்க. அந்த தெளிக்கும் போது முன் வாசல்ல நீங்க பஞ்சகவ்ய தீர்த்தத்தையும் கொஞ்சம் தெளிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பில்லி சூன்யம், இது பேய் பிசாசு, ஏவல் திருஷ்டி, எந்த விதமான மாந்திரிக கட்டும் உள்ளே நுழையாது. அதே மாதிரி செய்வினை யாராவது வச்சிருந்தாங்களும் உள்ளே என்டர் பண்ணக்கூடாது, வராது. அந்த உள்ளே இருக்கக்கூடிய செய்வினையும் நம்ம அகற்றிடலாம். அதனாலதான் ஹோமம் பண்ணி முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த பஞ்சகவ்ய தீர்த்தம், அந்த கலசத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தையும் எடுத்து வீடு பூரா நம்ம குருமார்கள் புரோகிதர்கள் ஐயர்கள் வந்து தெளிப்பாங்க. எல்லா பக்கமும் அந்த திருஷ்டி ஏமல் இதெல்லாம் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதான் சில பேர் வந்து நம்ம குளிக்கும் போது கூட அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு கலந்துட்டு தலைக்கு இருந்து உடம்பு வரைக்கும் அதை ஊத்திட்டு அப்புறம் நீங்க ஷவர் பாத் எடுத்தாலும் சரி, ஸ்டீம் பாத் எடுத்தாலும் சரி, இல்ல சுடு தண்ணீர் பச்சை தண்ணீர் குளித்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த நம்ம மனதிலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் கூடும். இந்த மாந்திரீக வேலையெல்லாம் அப்படியே நம்ம உடம்ப கழுவி சுத்தம் செய்யும் போதும் அதுவும் கழுவி வெளியில போயிடும். அது செஞ்சவங்களையே திருப்பி அடிக்கும். யாருக்காவது நம்ம ஏதாவது செஞ்சிருப்பாங்களோன்னு சந்தேகம் இருந்தா குளிக்கும் போது கொஞ்சம் பஞ்சகவ்யமும் அந்த கல்லுப்புல கலந்து தாராளமா செய்யலாம். சும்மா ஒரு ஸ்பூனு கலந்தீங்கன்னா போதும். இது வந்து ரெடிமேடாவே நீங்க வந்து வீட்டுல கூட தயார் பண்ணலாம், ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. பசுஞ்சாணம், கொஞ்சம் கோமியம், கொஞ்சம் பால், தயிர், நெய் இல்லை ஏதாவது இதை பாலாடை மாதிரி கலந்துட்டீங்கனாலும் சரியா இருக்கும். இல்லை ரெடிமேடா பூஜா ஸ்டோர்லேயும் கடைகள்லையும் இருக்கும், வாங்கிக்கலாம். இது வந்து எல்லா விதமான பில்லி சூழ்களையும் அகற்றும், நெகட்டிவ் எனர்ஜியை முறியடிக்கும். அதே மாதிரி சில பூஜா சாமான் கடையில பஞ்சகவ்ய விளக்கும் விற்பனை செய்யறாங்க. அந்த விளக்குல வந்து நீங்க தாமரை தண்டு திரி அல்லது விசேஷ திரிவைகளையும் பயன்படுத்தி தீபம் போடலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்குல வந்து நம்ம சாம்பிராணியும் போடலாம். இந்த சாம்பிராணியும் போட்டு வீட்டுல புகை போடும்போது அந்த சாம்பிராணி புகையும் வந்து நம்முடைய செய்வினை இந்த கட்டு எல்லாம் உடைப்பதற்குண்டான ஒரு வழிகோலாக இருக்கின்றது. ஆக இந்த மாதிரி நீங்க வந்து முடிந்தா தினம் வந்து வாசல் தெளிக்கும் போது பஞ்சகவ்யம் தெளிச்சு இது பண்ணுங்க. அதே மாதிரி குளிக்கும் போது கல்லுப்பும் கொஞ்சம் பஞ்சகவ்யம் தெளிச்சு இது பண்ணுங்க. வாரம் ஒரு முறை அந்த பஞ்சகவ்யம் தீர்த்தம் ஏதாவது தண்ணீர்ல கலந்து வீடு பூரா தெளிக்கிறது மாதிரியும் லேசா இது பண்ணலாம். நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இது வந்து ஒரு நம்மளை வந்து பாதுகாப்பு கவசம், எப்படி கந்தர் சஷ்டி கவசம் இந்த மாதிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி வெளியே போகும்போது குளிர் தாங்கிறதுக்கு நம்ம ஸ்வெட்டர் போட்டு போறோம்ல, அது மாதிரி ஃபுல் ப்ரொடெக்டட் ஒரு கவசம் வந்து பஞ்சகவிய கவசமாக பயன்படுத்திக்கலாம். இதுக்கு கூட வந்து வீட்டுல வந்து நீங்க விநாயகர் யந்திரம், பைரவர் யந்திரம், வராகி யந்திரம் இதெல்லாம் வந்து சும்மா இந்த கடையில 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது. கோயில்ல 48 நாள் அந்த யந்திரத்தை வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. சில ஆலயங்கள்ல நல்லா செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கவசங்களை வாங்கி நீங்க வீட்டுல உங்க பூஜை ரூம் இருந்தா பூஜை ரூம்ல வைங்க, சாமி படத்துக்கு கீழே வைங்க, இல்லைன்னா அந்த டேபிள் மாதிரி இருக்கு இல்லையா அதுல வச்சு அது மேல காமாட்சி விளக்கு வச்சீங்கனாலும் சரி. இதுக்கு வந்து டெய்லி தூப தீப ஆராதனை காமிக்கணும். அதே மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்மளை எப்படி வெயில் மழையிலிருந்து வீடு காப்பாத்துதோ அது மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த யந்திரங்கள் மூணும் பஞ்ச கவசம் மாதிரி நம்மளுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். எதிரிகளுடைய தீவினைக்கோ மாந்திரீக கட்டுகளையும் உள்ளே அண்ட விடாது. இது வந்து இந்த எந்திரங்கள் பூஜை அறைகளை வைத்து பண்ணும்போது யாராவது தீவினை பயன்படுத்தினா கூட அது திருப்பி அவங்களுக்கே போயிடும். இந்த முறையில நீங்க வந்து எல்லா விதமான திருஷ்டி, ஏவல், சூன்யம் இதெல்லாம் அகற்றிடலாம். அதே மாதிரி கோவிலுக்கு குலதெய்வம், எல்லை தெய்வம் என தெய்வத்தை ஏதாவது கட்டி வைத்திருந்தாலும் சில பேர் சொல்லுவாங்க, உங்க குலதெய்வ கோயில் யாரோ கட்டு போட்டாங்க, அதனாலதான் உங்க குலதெய்வம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி அந்த எளிமையான மாந்திரிக கட்டுகளை உடைப்பதற்கு நம்ம பஞ்சகவியம், கல்லுப்பு, இந்த மூன்று எந்திரங்கள் மட்டும் வீட்டில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும். இந்த விநாயகர் வசிய சாம்பிராண பொடின்னு கூட நம்ம பூஜை சாமான் கடையில கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை கூட நீங்க வாங்கி நீங்க வீட்டில் ஜென்ரலா பொதுவாக லேடிஸ் வந்து திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாம்பிராணி புகை போடுவது நல்லது. இன்னைக்கு நிறைய ஆடம்பரமான பெரிய ஏசி வீட்ல எல்லாம் சாம்பிராணி புகை போட முடியறதில்ல. ஏன்னா வந்து லோ சீலிங்கு, அதே மாதிரி ஏசி உள்ளே இருக்க அந்த சாம்பிராணி புகையெல்லாம் இதாகி இதை ஃபயர் ஆயிருங்கிற இதுல இப்ப ஃபாரின்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாம்பிராணி புகையெல்லாம் போட மாட்டாங்க. ஆகையினால நம்ம ஊர்ல அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி எளிதான சில வழிவகைகளை கடைபிடித்து உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் விநாயகர், முருகன், வராகி அம்மன் எல்லாரையும் வழிபட்டு நீங்க எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். இந்த மாந்திரீக கட்டுகள், பில்லி ஏவல் சூனியத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.